வணக்கம் மக்களே, நான் காதி பேசுகிறேன். எதுக்காக ரெண்டு நாள் வீடியோ வரலன்னு கேட்டிங்கன்னா, வீட்டில் வெள்ளை அடிச்சுட்டு இருந்தது, அதனால தான். இன்றைக்கி யாரை வச்சு செய்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிங்கம் கெட்டு போனதெல்லாம் தொட்டு கூட பார்க்காது. த்ரீசாக்கா எங்கே என் கண்ணை பார்த்து சொல்லு. புண்ணிய பூமியான தமிழகத்தில் உங்கள் முன்னிலையில் தமிழில் பேச முடியவில்லை என வருந்துகிறேன். பிரதமர் நரேந்திர மோடி எப்போதும் தமிழ் மண்ணையும் தமிழ் மக்களையும் மதிக்கக்கூடியவராக இருந்து வருகிறார்.
உன் குஞ்சில் கட்டி வந்து சாகாம என்னென்ன டார்ச்சர் அனுபவிக்கணுமோ எல்லாமே அனுபவிப்பேன் நான். என் சாபம்.
ஒடிசாவை ஒரு தமிழர் ஆளலாமா? ஒடியா பேசக்கூடியவர் தான் ஆள வேண்டும். ஒடிசா தேர்தல் பரப்பின் போது மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பேச்சு.
ఆ? ఏంటి ఏం చేస్తున్నావు?
பெண்களை மட்டுமே கட்டி பிடிக்கிற சமூகத்தில் மரங்களையும் கட்டி பிடிச்சி அரவணைச்சி மரங்களும் நம்மளை போன்ற ஒரு உணர்வுள்ள உயிர்கள் தான் அப்படின்னு சொல்லி தந்தவர் தான் எங்கள் அண்ணன் சீமான். அவர் மனிதர்களுக்கு மட்டுமான அரசியல் செய்வரில்ல, அனைத்து உயிர்களுக்குமான அரசியல் செய்வந்தவர் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான்ங்கிறத புரிஞ்சுக்கிடுங்க தமிழ் மக்களே. போதை இல்லாத தமிழ்நாடு உருவாகிறது.
பெரிய விஷயம் ஐயா.
ஏ அம்மா, அது நீங்கள் இந்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஒருத்தர் வச்சுக்கிட்டு சொல்லுவீங்களா, அதுதான் கேட்கறதுக்கு செம கூத்தாக இருக்குது. போதை இல்லாத தமிழ்நாடை உருவாக்கணும்னா முதல் நம்ம ஸ்டாலின் ஐயாவை தான் தூக்கணும். அவரை தூக்கி ஜெயிலில் போடுங்க, நாடு நாடு நாட்டு மக்களும் நல்லா இருப்பாங்க. ஏன்னா சாராய வியாபாரம் நடத்துகிறதே திமுகவும் அதிமுகவும் தான். அந்த திராவிடம் தமிழ் மண்ணுக்கும் தமிழ் மக்களுக்கும் எவ்வளோ கேடுங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. அதில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திராவிட மாடல் ஆட்சியில் அரசின் கடுமையான நடவடிக்கைகளால் போதையில்லா தமிழ்நாடு உருவாகிறது. போதைப் பொருள் கடத்தலை தடுப்பதில் தமிழ்நாடு முன்னிலை மாநிலமாக வகி விளங்கி வருகிறது.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
எப்ப அதுதானப்பா எனக்கும் புரியல.
போதைப் பொருளை எப்படி ஒழிப்பீங்க இவன்களை வச்சுக்கிட்டு? ஊழல் லஞ்சத்தை எப்படி ஒழிப்பீங்க இவன்களை வச்சுக்கிட்டு? மலை வளத்தை மண் வளத்தை எப்படி காப்பீங்க இந்த திராவிட கட்சியை வச்சுக்கிட்டு? இவனுங்க தான் போதை இல்லாத தமிழ்நாட்டை உருவாக்க போகிறாங்கன்ட்டு பேட்டி கொடுத்துக்கிட்டு இருக்காரு. மா வெக்கமே இல்லாமல் டாஸ்மாக்கில் விற்கிற மட்டும் சத்து முறை தான் கேட்டிருக்காரு ஒருத்தர். நான் ஒன்றும் மார்க்கெட் போன பிறகு ரிட்டையர்ட் ஆன பிறகு அடைக்கலம் தேடி அரசியலுக்கு வரவில்லை, தவெக மாநில மாநாட்டில் விஜய் பேச்சு. யாரையோ செம்மட்டியா அடிச்ச மணியில இருக்க உலகநாயகன் ஐயாவை தான் சொல்லுவாரோ.
நாட்டை ஆள வேண்டும். அவர் முதல்வர் நாற்காலியில் அமர வேண்டும். இந்த மாநாடு நம்முடைய எதிர்காலத்திற்கு ஒரு வலுவான அடித்தளத்தை.
நாற்காலியில் அமர வேண்டும், எங்கிருந்தையா பிடிச்சே வேற.
எல்லா பைத்தியங்களுமே மென்டல் ஹாஸ்பிட்டலில் இருக்கணும்னு அவசியம் இல்லை. சில பைத்தியங்க ஊருக்குள்ளேயும் சுற்றிட்டு தான் இருக்குது.
விஜயை விமர்சித்த சீமான். அறுபது ஆண்டுகளுக்கு மேலாக அதிகாரத்தில் இருக்கும் ஒரு சித்தாந்தத்தை வெறும் சினிமாவை வைத்து வீழ்த்திவிட முடியாது. ஆகச்சிறந்த கொள்கை கோட்பாடுகளை வைத்து தான் வீழ்த்த முடியும். முகம் இன்று இருப்பது போல் அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கு இருக்காது. அந்த முகத்திற்கு வாக்கு செலுத்துவார்களா என்பதை பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும்.
அண்ணனை மாதிரி சிந்திக்கிறதுக்கு உலகத்துல இனி ஒருத்தன் பிறந்து தான் வரணும். வனிதா விஜயகுமார் இயக்கி வந்த மிஸ்ஸஸ் அண்ட் மிஸ்டர் திரைப்படத்தை ஓடிடியில் யாரும் வாங்க முன்வராத நிலையில் தனது சொந்த யூடியூப் சேனலில் முழு திரைப்படத்தை வெளியிட்டு இருந்தார். இந்நிலையில் வெறும் இரண்டே நாட்களில் பதினாறு லட்சம் பார்வையாளர்களை கடந்து சாதனை படைத்து வருகிறது.
இது உனக்கு ஒரு பெருமையாடா அப்படின்னு.
எந்த அளவுக்கு காய்ச்சி முத்தி போயிருக்கானு பாருங்க நம்ம பயிலுவ. ஓடிடிலே வாங்காத படத்தை யூடியூப்பில் அப்லோட் பண்ணது அது ஒரு பிட்டு படம். வனிதா விஜயகுமார் எடுத்த பிட்டு படம். அந்த விஜயகுமாருங்கிற அந்த பேரை கெடுக்கிறதுக்குனே பிறந்த பொண்ணு தாங்க இந்த வனிதா.
விட மானம் பெருசு புத்திக்குத்தான் தெரிஞ்சுச்சு, வயிறு எங்க கேட்டுச்சு.
உங்களையும் என்னையும் எந்த சக்தியாலும் பிரிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு கிரில் கேட்டில் கிரீஸ் தடவி சொ தடவை சொன்ன மாதிரி லைஃப்பில் மறக்க மாட்டேன்டா.
மனம் திரும்பு.
புரிஞ்சுக்கிட்டா சரிதான்.
நம்பர் தானா அண்ணா?
ஹலோ, வணக்கம் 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 பிரபு, சொல்லுங்க.
வணக்கண்ணே. அண்ணா எப்படி இருக்கீங்கண்ணே?
நல்லாங்க நல்லாங்க, சொல்லுங்க பிரபு.
அண்ணா அண்ணா ஒரு ஸ்டேட்டஸ் வச்சிருக்கீங்க, தமிழகத்தை காக்க வந்த தலைவா முதலில் உங்களிடமிருந்து உங்களை உங்களுடன் இருப்பவர்களிடமிருந்து உங்களை காப்பாற்ற வேண்டும்னு.
ஆ ஆமாங்க.
என்ன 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 நோக்கத்துல வச்சிருக்கீங்கண்ணே?
இல்ல, ஒரு கரெக்டான கைட்லைன்ஸ் இல்ல சாருக்கு. சார் கூட இருக்கிறவங்களும் சரி, சார் கைட் பண்ண நேற்றுக்கு இவ்வளோ பேர் வந்து சார் என்ன பேசுவார்னு பார்க்க வர்றாங்க.
ம் ம் ம்.
பட் சாருடைய ஸ்பீச் வந்து ஃபர்ஸ்ட் மாநாட்டுக்கு இதுக்கு ரொம்ப டல்லா இருந்துச்சு.
ஓ ஓ ஓ, ஓ. யார் யார் விஜய் சார் சொல்றீங்க?
ம் ஆமா, சார் வந்து ஃபர்ஸ்ட் மாநாட்டுலலாம் பவர், பயங்கர பவரா இருந்துச்சு.
ம் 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 ம்.
அப்படியே இதாகி போச்சு. அது டோட்டலா அப்செட் தான். அப்செட் மீன்ஸ் என்ன, எனக்கு பர்சனலா எனக்கு அப்செட்.
வெயிட் அண்ட் வாட்ச். கதையை இப்பதான் ஆரம்பிக்குது.